ஏய்யா, கைய கைவிட்டு சீக்கிரமா சோறுங்க வாயா. ஆமா, லட்சுமி கல்யாண விஷயமா ராமுவை பார்க்க சொன்னே, போகலையா?
போலான்னு தான் நினைச்சேன், எங்க வேலை ஒழியுது.
போறல.
அடே ராமு, ராமு உனக்கு 100 ஆயிடுச்சுடா.
என்ன விஷயம்?
இப்பதான் உங்க அக்காவும் நானும் உன்னை பத்தி பேசணும்.
அப்படியா? என்ன பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
லட்சுமிக்கும் உனக்கு கல்யாணம். என்ன யோசிக்கிற?
கல்யாணம்னு நீங்க சொல்லும் போது வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனா கொஞ்சம் பணம் சேர்த்துக்கலாமே, அப்புறமா பண்ணிக்கலாமேன்னு.
இவன் யாரடி பைத்தியக்காரனா இருக்கிறான்? டேய் ராமு, இந்த லட்சுமி உன் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அந்த லட்சுமி தானா வந்துருவான்.
அது சரி மாமா, நான் வந்து
மறுபடியும் யோசிக்கிற. எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துடுறான்னா வாடாங்க.
எதுக்கு எழுந்துட்டேனே.
மோர் கொண்டு வா போ.
நீட்டுறா கைய, நீட்டுறா உன் கைய.
எதுக்கு? யார் கைய நீட்டிட்டேன்
கடவுள் மேல சத்தியமா என் தங்கச்சிய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்.
மாமா.
நினைச்சிட்டேன், ஏறிட்டேன் ஏறிட்டேன், இறங்கிட்டேன் இறங்கிட்டேன். ஒரு பயக்கிட்ட வர முடியாது. வந்தீங்க. அம்மா
மாரியா?
ஆமா, மாறிட்டான்.
யாரு தோழிகளா?
ஆமா.
கண்ணம்மா?
இல்ல இல்ல, பொன்னம்மா.
பொன்னம்மா.
அடாடா.
அது என்னம்மா?
அடே.
ஓ ஓ சாமிகளா?
அடி என்னடி ரக்கம்மா வாசம் நளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
குருசாமியா? எங்கிருந்து வருது?
இமயமலையிலிருந்து தீர்த்த யாத்திரைக்கு சென்று வருகின்றோம்.
நான் தர்ற தீர்த்தம் ஒன்னு அடி அடி.
அண்டிக்கோ,
சாமி, எனக்கு ஒரு வரம் தரணும்.
உனக்கு என்ன வரம் வேண்டும்?
என் பொண்டாட்டிக்கு புள்ள இல்ல.
உன் மனைவிக்கு குழந்தை தேவை.
ஆமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்?
தருவோம். நேராக வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஓம் கிரீம் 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 ரம் ரம்
வாங்க வாங்க. ரம்மில்ல பட்டதா இருக்கு. முனியம்மா முனியம்மா, யாரு வந்திருக்காங்கன்னு பாரு.
வாங்க சாமி வாங்க.
ஜெய் ஜீ பவா, ஜெய் ஜீ பவா.
சாமி, ஏய், சாமிக்கு பாய் போடு.
நமக்கு பாய் வேண்டாம், தரையே போதும்.
ஐயா, சாமி கூட வரும்போது கூடவா குடிச்சிட்டு வரணும்.
அது ஏண்டி அந்த ஆளே குடிச்சிட்டு தான் வந்திருக்கான்.
தீர்த்தம்.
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 குழந்தாய், பக்தனை துன்புறுத்தாதே.
சாமி புள்ள வேணும்.
பக்தன் தன்னை மறந்த நிலைமையில் அமர்ந்திருக்கின்றான். அவனை துன்புறுத்தாதே. நீ அருகே வா.
இதுக்கு மேல விட்டா இவன் குடிச்சு போடுவான்.
கண்களை மூடிக்கொண்டு ஆண்டவனாகி என்னை நினைத்துக் கொண்டு குழந்தை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இரு.
குழந்தை வேணும், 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 குழந்தை வேணும்.
நம்மள கொஞ்சம் ஊத்திக்குவோமே, விடக்கூடாது.
சாமி குழந்தை வேணும், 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 குழந்தை வேணும்.
அருகில் வா.
புத்தி வருமோ? நாசமா போனவனே. அண்ணே எந்திரிண்ணே.
குளிப்பாட்டாதடி, எனக்கு வெக்கமா இருக்குது.
எந்திரிண்ணே,
அடி வெக்கம்.
எந்திரிண்ணே. அண்ணே, நீ குடிச்சதுனால அண்ணி நிலைமை பாத்தியா?
என்ன
என்னாச்சா சொல்றதுக்கே நான் கூசுது. அண்ணே, அந்த சாமியார் பையன் அண்ணி கிட்ட முறை தவறி நடந்துகிட்டானே, முறை தவறி நடந்துகிட்டான்.
என்னது
அது நீ இருக்கும் போதே உன் கண்ணு முன்னாடியே. நீ குடிச்சதுனாலதான் இந்த நிலைமைக்கு ஆளாச்சு.
தங்கச்சி, எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது.
இந்த பாழா போன குடிப்பழக்கத்தினால எத்தனை குடும்ப நாசமா போகுது. கடவுளே.
லட்சுமி, இனிமே நான் உன் மேல ஆணையா குடிக்க மாட்டேம்மா, குடிக்க மாட்டேன்.
அண்ணே,
முனியம்மா, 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 இனி நான் குடிக்க மாட்டேன் முனியம்மா, குடிக்கவே மாட்டேன். ஏய் திருட்டு சாமியாரே, உன்னை என்ன செய்யறான்னு பாருடா. ஏய் ஏய் திருட்டு சாமியார் பசங்களா, இந்த பக்கம் வந்தீங்க கையை காலை வெட்டி விடுவேன்.
வணக்கம்மா.
உட்காருங்க.
ஐயா இல்லைங்களாம்மா? தட்ட ரைடா?
அவர் ஆபீஸ் புறப்பட்டு இருக்கா.
அப்படியா? வணக்கம் சார்.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதனால இத உங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆச்சரியமா இருக்கேன். உங்களுக்கு பிறந்த நாள்னா நான் இல்ல பிரசன்ட் பண்ணா சுத்தி வளைச்சு எதுக்கோ வரீங்க.
மாமா புரிஞ்சுக்கிட்ட.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம காட்டுல மரங்களை எல்லாம் நான் தான் கான்ட்ராக்ட் எடுக்கிறது. நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா எங்களுக்கும் வசதி, உங்களுக்கும் லாபம்.
மிஸ்டர் பண்ணையார், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நீங்க போகலாம்.
சார், நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க வாங்குற சம்பளத்துல என்ன சார் பண்ண முடியும்? பிளீஸ் எடுத்துங்க சார்.
கண்ணாயிரம், கடைசியா சொல்றேன், உங்களால போக முடியுமா இல்ல போக வைக்கட்டுமா? I say you get out.
இருக்கட்டும், பாத்துக்கிறேன். சிந்தாமணி எடுத்துட்டு வரா.
அவர் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன், அவரை போய் பகைச்சுக்கிட்டீங்களே, ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ எதுக்கும் பயப்படாத, இதெல்லாம் தொழில சர்வசாதாரணம், எல்லாம் துணிச்சல் தான்.
இது வரைக்கும் யாருமே குறுக்கிட்டது இல்ல. இந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாகி போச்சு. பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான். அவன் கையில நாம அகப்படுறதுக்கு முன்னாடி அவனை நம்ம தீர்த்து கட்டி இன்னைக்கு ராத்திரி அவனுக்கு முடிவு விழா. இதை கொண்டாடுறதுக்கு நம்ம ஹாப்பியா குடிப்போம். சிந்தாமணி ஊத்து. அந்த பேதை இன்னைக்கு ராத்திரி மடிய போறான்.
கொஞ்சம் நிறுத்துங்க, பூ வாங்கிக்கிறேன்.
என்ன மாமா ஜாலியா கிளம்பிட்டீங்க? எங்க போறீங்க?
போகும்போது எங்கன்னு கேட்டுட்டு இல்ல, சினிமாவுக்கு டிக்கெட் கிடைச்ச மாதிரி தான்.
சினிமாவுக்கா போறீங்க? கண்டிப்பா டிக்கெட் கிடைக்கும். கூட்டமே இல்லையா அந்த படத்துக்கு?
அந்த படம் பேர் என்ன?
கேட்டால் உதைப்பேன். இந்த காலத்துல பேருக்கு கதைக்கு சம்பந்தமே இல்ல. கண்ணா பின்னான்னு பேர் வைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா நானே டைரக்ட் பண்ணலான்னு தோணுது.
அப்ப படம் 9 வாரம் ஓடும்.
குறும்புக்கார மாமா.
ஊத்து, நிறுத்து, ஊத்து, ஊத்துடா. அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் கதையை இன்னைக்கு முடிச்சிடறேன்.
என்னங்க வண்டியை நிறுத்துங்க, யாரோ ஒரு பொண்ணுக்கு ஆபத்து போல இருக்கு, காப்பாத்தலாம். வாங்க வாங்க.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது வந்து என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன வந்து காப்பாத்துங்க, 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 யாராவது வந்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
சார்,
ஏய்யா, அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் கொலை சம்பந்தமா வேற ஏதாவது விவரம் கிடைச்சதா?
இதுவரையும் நமக்கு தெரிஞ்சதுக்கு மேல எந்த விவரம் கிடைக்கல சார். இது விஷயமா தீவிரமா முயற்சி செய்து அந்த கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவரு நம்ம போல கடமைக்காக பாடுபட்டவர்.
பாவம், அவருடைய மனைவி எங்க இருக்காங்கன்னே தெரியல. முதல்ல நாம அவங்களை கண்டுபிடிச்சாகணும்.
Yes sir.
முடியுமா முடியுமா?
என்னய்யா என்னய்யா என்ன பேசாம படுத்தோம்.
அங்க கவனி.
எனக்கு கூட பெரிய வேதனையா போச்சு. என்னய்யா நீ தினமும் தான் சத்தம் கேக்குறியா இங்க? படு படு.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா கேக்குது. எதுக்கு நீ என்ன கட்டி புடி?
அந்த ஆபீசர் ஐயா பொண்டாட்டி நினைச்சாதான் என் மனசு ரொம்ப வேதனைப்படுது.
சித்தானந்த சாமி, நீதான் என்ன காப்பாத்தணும். சித்தானந்தா.
தினசரி கடமை கடமைன்னு வெளியில போயிடுறீங்க. வீட்டுல இருக்கிறதே இன்னைக்கு ஒரு நாள் தான். இன்னைக்கு கூட வா.
சரோஜா, டியூட்டி தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, வீட்டுல நான் ஒருத்தி இருக்கிறதே மறந்துடுறீங்க.
ஜிங்ஜாங் பூவு பூவு. அக்கா, எல்லா பூவும் வித்து போச்சு. அக்காவுக்கு மறக்காம பூ கொண்டு வந்தேன், வாங்கிக்கா, வச்சுக்க தலையில. மாமா அக்காவை கவனிக்கிறதே இல்ல, என்னையும் கவனிக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் காட்டுலயே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
சிந்தாமணி, காட்டுல மரம் திருட்டு போகாம இருக்கணும்னா நான் என் டியூட்டியை கரெக்டா செஞ்சாதானே நல்லது.
ஐயா
வா ராமு வா.
துணியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சரியா தான் எண்ணி பாருங்கம்மா.
எண்ணி பார்க்க வேண்டியது உன்னுடைய நல்ல குணங்களை தாப்பா.
ராமு, உன் படிப்புக்கு ஐயா ஒரு நல்ல வேலை வாங்கி தரணும்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ஐயா, உங்க நல்ல மனசால என்ன வாழ்த்துனீங்கன்னா அதுவே நீங்க எனக்கு தொழில் கொடுத்த மாதிரி.
ஆமா மாமா, எல்லா துணியும் இந்த ராமகிட்டயே போடுங்க. அந்த மாரி கிட்ட போட்டா 1 9 ஆக்கிடும். என் தொழில பார்க்கணும், நான் வர்றேன். வரட்டா.
Good morning sir. Sir, காட்டுல திருட்டு நம்ம சந்தன மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? உடனே புடிச்சாகணும். ராஸ்கல்ஸ். சரோஜா, நான் வரட்டுமா?
அம்மா, நம்ம ஐயா ஃபாரஸ்ட் ஆபீஸ் வந்ததுக்கு அப்புறம் புலி கூட பூனை ஆயிடுச்சுமா.
முத்து, பல லட்சம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி நமக்கு ஒரு வியாபாரம் கிடைச்சிருக்கு. வர 9ஆம் தேதிக்குள்ள நாம பேசிக்கிட்ட மாதிரி சந்தன கட்டைகளை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்கன்னா நல்லாவே இருக்கும்.
பணம் கொண்டு வந்து கொடுக்கறதுல எப்பவுமே லேட் ஆகாதுங்க. இந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் தான் ரொம்ப கெடுபடி பண்ணி பணத்தால அவரை மசி வைக்கவே முடியாது.
அதுவும் சரிதான்.
டேய் சிந்தாமணி, தண்ணி கொண்டாடா.
எந்த தண்ணி மாமா?
பச்சை தண்ணிடா.
சொல்லும் போது வழக்கமா சொல்லணும்.
ஐயா, ஃபாரஸ்ட் ஆபீசர் வராருங்க.
முத்து சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள வந்துட்டானா?
ஹலோ,
வணக்கம். வாங்க சார் வாங்க. ஏது இவ்வளவு தூரம்?
காட்டுல சந்தனக்கட்டைகள் கடத்தலாகுதான் செக் பண்ண சொல்லி உத்தரவு வந்திருக்கு.
அப்படியா? தாராளமா சோதனை போடுங்க சார்.
ஓகே. இந்தாப்பா, இந்த சைடு கம்ப்ளீட்டா செக்அப் பண்ணு. Come on quick. Yes sir. Sorry sir, சிரமத்துக்கு மன்னிக்கணும்.
பரவாயில்லைங்க.
வரேன் சார்.
பாத்தீங்களா, உங்களுக்கும் நேரடியாவே தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரிதான் எனக்கும் தொல்லை கொடுக்கிறான் காட்டுல.
கவலைப்படாத, இதுக்கு சீக்கிரமா ஒரு முடிவு கட்டுறேன்.
லட்சுமி
நீங்க எப்படி இருக்கீங்க? அவரு பட்டணத்துக்கு துணி கொண்டு போயிருக்காரு. உள்ள வாங்க நீ, உள்ள வாங்க. வாங்க
வரமா
வாங்க, உட்காருங்க.
நீ போமா, இத கூட நான் எடுத்து போட்டுக்க மாட்டேனா?
ஆமா, ஒழுங்கா தான் கரெக்டா போட்டுருவாப்பா.
உட்காருங்க.
அத குடு.
உட்காரு.
என்னடி என்கிட்ட குடுக்குற?
அவட்ட கொடு.
அண்ணே.
ஏமா, ராமு சாப்பிட வந்துருவல்ல? சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கேனே. அண்ணே, என்ன பேச மாட்டேங்கிற?
ஒரு பீடி குடிக்கலாம்னு இருக்கம்மா.
நீ எதை அப்படி சொல்ல வந்தே சொல்லுவா.
எனக்கு வெக்கமா இருக்கு.
அடி என்னடி வக்கம், கிட்ட வந்து சொல்லுடி. அடியே ராசாத்தி, அப்படியா? ஏன்டி எனக்கு சொல்லக்கூடாதா நீ? லட்சுமி 3 மாசமா.
அப்படியா? என் தங்கச்சி எனக்கு மருமகனை பெற்று கொடுத்துருவேன்.
போன
போமா.
கனமான சாம்பார்லாம் தூக்கூடாது, நிறைய வேலை செய்யக்கூடாது. உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சொல்லி அனுப்பு, நானும் இருந்தாலும் வாங்கி கொடுத்தா அனுப்புறேன்.
சரிண்ணே.
ஆமாம்மா, உங்க அண்ணி சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்க.
சரிண்ணே.
ஆமா, எங்க ராமு பையன்?
அவர் இப்ப வந்துருவாருண்ணே. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்புறமா போய்க்கலாம்.
வெள்ளாவிக்கெல்லாம் நினைச்சு வச்சிருக்க, நிறைய வேலை இருக்கு, எல்லாத்தையும் துவைக்கணும் வேற.
அண்ணே இருந்துட்டு போங்கண்ணே.
ஆமாம்மா, கழுதை கூட நான் தீனி போடாம வந்துட்டேமா.
போன எப்ப பார்த்தாலும்
இங்க பாருமா, அண்ணன் அண்ணியும் இன்னொரு நாளைக்கு வீட்லயே உட்கார்ந்து சாப்பிடுறோம்.
பாத்துமா எந்திரியா.
சரி.
ராம வந்தா சொல்லு, போயிட்டு வரேன்.
தங்கச்சி லட்சுமிக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகல. குவா குவா.
ஆமா,
நீ இருக்கிறியே, எதுக்கு அதுக்கேண்டி அடிக்கிற?
அவனும் தான் இருக்கா, நீ தான் இருக்க, என்ன பண்றது? போயா பேசாம, போயா பேசாம, போயா.
அப்புறமா வாங்க. அண்ணே, இந்த பீடி.